ஒரு காலத்துல பொய் செய்தி போட்டா பத்திரிகையாளரை வெட்ட வருவாங்க. இன்னைக்கு தமிழகத்துல உண்மை செய்தியை போட்டா வெட்ட வர்றாங்க. அது பல்லடத்தில் நடந்திருப்பது கண்டிக்கத்தக்கது மட்டுமல்ல, கேவலமானது மட்டுமல்ல, ஏற்றுக்கொள்ள முடியாது மட்டுமல்ல, நெஞ்சை உலுக்குவது மட்டுமல்ல, நம்முடைய சமுதாயம் எங்கே செல்கிறது என்பதை படம் பிடித்து காட்டக்கூடிய ஒரு சம்பவம். ரெக்ரூட்மெண்ட் இல்லை, ஆட்கள் இல்லை, காவல்துறை கையை போட்டு கட்டி வச்சிருக்கிறாங்க, ஃப்ரீடம் இல்லை. இன்னைக்கு ஜேர்னலிஸ்ட் மேலே முதல்ல விஏ மேலே கை வச்சாங்க. விஏ பூந்து வெட்டி லூர்து பிரான்சிஸை கொன்னாங்க. அங்கங்கே விஏ வெட்ட ஆரம்பித்தாங்க. இன்னைக்கு அடுத்த ஸ்டேஜ் பத்திரிகையாளர் மேலே கை வைக்கிறாங்க. எனக்கு இதே போச்சுன்னா இன்னும் அடுத்த ஸ்டேஜ் யார் மேலே கை வைப்பாங்கன்னு பயமாக இருக்குண்ணா. அதாவது தமிழகத்தில் Thirumavalavan அவர்கள் போன்றவர்கள் குரல் கொடுப்பதற்காக நிறைய பேர் காத்திருக்காங்க. வேங்கைவயல் சம்பவத்தில் 14 மாதம் ஆச்சு, இன்னும் வந்து அக்யூஸ்ட்டை பிடிக்கல. யாரையோ 6 பேர்த்து தூக்கிட்டு வந்தாங்க, டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணாங்க, 6 பேர்த்துக்கு சம்மந்தம் இல்லைன்னு மறுபடியும் கிரவுண்டு ஜீரோக்கு போய் முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறாங்க. ஒரு திமுகவினுடைய எம்எல்ஏ வீட்டில் பட்டியலின சகோதரி, உளுந்தூர்பேட்டையை சார்ந்த சகோதரிக்கு சூடு போட்டிருக்காங்க, அதை பற்றி பேசல. Thirumavalavan அவர்கள் தமிழகத்தில் இரட்டை டம்ளர் முறை இருக்கு, பேசல. பஞ்சாயத்து தலைவர்கள் பட்டியலின சமுதாயத்தில் கொடியேற்றுவதற்கு அனுமதி இல்லை, அதை பற்றி பேசல. இந்தியாவில் வன்கொடுமை வழக்குகள் அதிகமாக பதிவாகுவது தமிழ்நாடு, அதை பற்றி பேசல. மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ் பார்லிமெண்ட்ல சொல்றாங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 38 மாவட்டத்தில் 37 மாவட்டங்கள் அட்ராசிட்டி ப்ரோன், அதாவது பட்டியலின சமுதாயத்திற்கு எதிராக குற்றம் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய மாவட்டங்கள், அதை பத்தி பேசல. எதை பேசுறாரு பாருங்கண்ணே. ஒரு படத்துல ஒரு சினிமா நடிகர் சொல்லுவார், கல்லை கண்டால் பயம், மண்ணை கண்டால் பயம், தண்ணீரை கண்டால் பயம்னு. இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவருக்கு பாஜகவை கண்டால் பயம். காலையிலிருந்து நைட்டு வரைக்கும் பாஜக இப்படி, பாஜக அப்படி, பாஜக அப்படி இப்படின்னு பேசுறது மட்டும்தான் வேலை. உதயநிதி ஸ்டாலின் படத்தில் நடிச்சா யாரும் பார்க்க மாட்டாங்கன்னு சந்தானத்து கூட நடிச்சார், அப்பனாச்சும் மக்கள் பார்ப்பாங்களான்னு. ஸோ உதயநிதி ஸ்டாலினுக்கு தெரியும் சந்தானம் அவர்கள் ஒரு பெரிய ஸ்டார், அவருக்கென்று தனி மார்க்கெட் இருக்கு, மக்கள் அவரை விரும்புறாங்க. ஆனா என்ன, ஆன்மீகத்துல இருக்கார் அப்படிங்கறதுக்காக திமுகவுக்கு பிடிக்கல. அதானே வடக்குப்பட்டியானே, வடக்குப்பட்டி ராமசாமி நல்ல பேருண்ணே, நல்லா இருக்குண்ணே. இவங்க தடுக்க தடுக்க வடக்குப்பட்டி ராமசாமியை மூளை முடுக்கெல்லாம் பட்டி தொட்டியெல்லாம் கொண்டே திமுகவே சேர்த்துடுவாங்களா. குரூப் 1, குரூப் 2, குரூப் 3, குரூப் 4, இதான் நம்ம குழந்தைகளுக்கு வந்து அரசு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய 4 exam. Combined engineering service 2022, combined engineering service 2023. So 6 exam ஆச்சுங்கண்ணே. Tourist officer 7 exam ஆச்சு. இந்த 7 எக்ஸாம் நடத்தியிருக்கிறாங்கண்ணே திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு. எதுக்கு இந்த அடிப்படை கேள்விக்கு நான் பதில் சொல்லணும்னா, குரூப் 1ல தான் உங்களுக்கு டிஎஸ்பி கிடைக்கிறாங்க, டெப்டி சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் கிடைக்கிறாங்க. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு குரூப் 1ல ஒரு ரெக்ரூட்மெண்ட் இன்னும் நடக்கல. 31 மாசத்துல ஒரு deputy superintendent of police hire ஆகல. அப்படின்னா சீனியர் ஆஃபீஸர்ஸ் இல்லை உங்களுக்கு.
குரூப் 2ல 2 இருக்குது, குரூப் 2, குரூப் 2A. அதாவது இன்டர்வியூ வச்சு ஒரு போஸ்ட்டு, இன்டர்வியூ வைக்காம ஒரு போஸ்ட்டு. குரூப் 3, 3A, group 4 இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 31 லட்சம் பேர் தமிழகத்தில் எக்ஸாம் எழுதி 10,321 பேருக்கு தான் அரசு வேலை கிடைச்சிருக்கு. இது எதை நோக்கி போகுதுனாங்கன்னா, திமுக தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் 5 ஆண்டுகளில் 3,50,000 அரசு வேலை கொடுப்போம் என்று சொன்னார்கள். 3,50,000 5 வருஷத்தில். அப்போ ஒரு வருஷத்துக்கு 70,000, 2.5 வருஷம் முடிஞ்சது, 1,75,000 அரசு வேலை கொடுத்துருக்கணும். ஆனால் இன்னைக்கு 10,321 அரசு வேலை. அண்ணன் கேட்ட கேள்வியில் ஒரு பெரிய கேள்வி இருக்குது. காரணம், ஒரு பக்கம் ரெக்ரூட்மெண்ட் இல்லை, ஒரு பக்கம் ஃபீடிங் இல்லை, ஒரு பக்கம் deputy superintendent of police recruit ஆகலை. இன்னைக்கு தமிழகத்துக்கு வர்றவங்க மத்திய அரசு கொடுக்கக்கூடிய ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஒரு வருஷத்துக்கு 5, 6, 7, 8 பேர் வந்துடுறாங்க. கீழே கான்ஸ்டபிள் ரெக்ரூட்மெண்ட்டு வேகமாக நடக்கல. என்ன ஆகுதுனாங்கன்னா வேகன்சி ஷார்ட்டேஜ் பயங்கரமாக இருக்கு. தமிழ்நாட்டினுடைய காவல்துறை வேகன்சி ஷார்ட்டேஜ் ஹையஸ்டாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக இருக்கு. ஏன்னா உங்களுக்கு வில் கிடையாது காவல்துறையை ரெக்ரூட் பண்றதுக்கு. இது எங்க பிரச்சனை ஆகுதுனாங்கன்னா அர்பன் ஏரியாவை நோக்கி காவல்துறை போக ஆரம்பிக்கிறாங்க. அர்பன் ஏரியாவில் தான் விவிஐபி வருவாங்க, பந்தோபஸ்து போடணும், அரசு நிகழ்ச்சி நடக்கும், கட்சி நிகழ்ச்சி நடக்கும். அங்கே வந்து ஒரு ஒரு ஸ்டேஷனுக்கு 60, 80, 90 டிராஃப்ட் பண்ணி ரூரல் ஏரியாவில் 10, 15, 17. ரூரல் ஏரியாவில் எனக்கு தெரிந்தவரை நான் காவல்துறை சகோதரர்கள் சகோதரிகள்கிட்ட பேசின வரைக்கும் 50% வேக்கன்சியில் ரூரல் ஸ்டேஷன் இருக்குது. அப்போ என்ன ஆகுது, கொலை எல்லாமே ரூரல் ஏரியா நோக்கி ஷிஃப்ட் ஆயிடுச்சு. சிவகங்கையில் வீட்டுக்குள்ளே பூந்து 5 பேர்த்த வெட்டுறது ரூரல் ஏரியா. நீங்கள் எல்லாம் உன்னிப்பாக பாருங்கண்ணே, போலீஸுங்க உன்னிப்பாக பாருங்க. பல்லடம் பக்கத்தில் ஒரு தோட்டத்தில் குடிக்கிறாங்க, ஒருத்தர் போய் கேட்குறாரு, அங்கே வெட்டி கொள்றாங்க. ஸோ இப்போ என்ன ஆகுதுன்னா, ரூரல் தமிழ்நாட்டை பொறுத்தவரை, அதாவது கிராம பகுதி, நகர்ப்பகுதியும் கிராம பகுதியும் கலந்திருக்கக்கூடிய பகுதி தான் அதிகமான வழிப்பறி கொள்ளை, அதிகமான கோர கொலைகள் அங்கே நடக்குது. இது காவல்துறையை கையில் வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் என்ன சொல்லுவாருன்னு தெரியல. இன்னைக்கு பத்திரிகை நண்பருக்கு வந்துடுறாங்கண்ணா. பல்லடம் பக்கத்தில் பத்திரிகை நண்பர் ஒரு ஃபோன் பண்றாரு, அண்ணா என்னை யாரோ துரத்துறாங்கன்னு. அதை எஸ்பி கான்ஸ்டபிள் ஃபோன் அட்டன் பண்றாங்க. மறுபடியும் இரண்டாவது முறை ஃபோன் பண்றாருன்னே துரத்துறாங்க, நான் பெட்ரோல் பங்க்குள்ள போயிட்டேன், ஒரு ரூம்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கிறேனே. ரொம்ப அவர் பேசுகிற பேச்சிலேயே அந்த பதட்டம் தெரியுது, அதுலேயே எல்லாருக்கும் தெரியும் அது உண்மைன்னு. பத்திரிகை நண்பர் எதுக்கு பொய் சொல்ல போறார்? ஏன்னா ஒரு பத்திரிகையாளர் ஒரு போலீஸ்காரர்கிட்ட ஃபோன் பண்ணா போலீஸ்காரருக்கும் அந்த பத்திரிகையாளர் தெரியும், பத்திரிகையாளருக்கும் போலீஸ்காரர் தெரியும். இது ஒரு அனானிமஸா 100க்கு சும்மா ஃபோன் பண்ணி பொய் சொல்ற வேலை யாரும் வச்சுக்க மாட்டாங்க. அந்த காலை கூட கம்பீரமா எடுத்துக்க முடியலன்னா ஒரு சாதாரண மக்களுடைய ஃபோன் காலை எப்படி கம்பீரமா எடுத்துக்குவாங்க? அதன் பிறகு ஐஜி பேசுங்க, ஸ்டேஷனுக்கு வாங்க, கார் நம்பரை சொல்லுங்க, கலரை சொல்லுங்க, இதில் போய் கண்டந்துண்டமாக வெட்டியிருக்கின்றார்கள். இன்னைக்கு இந்த சம்பவம் நடந்த அன்னைக்குன்னு நம்ம யாத்திரை நடந்த பகுதி, அன்னைக்கு நாம் இங்கே இருந்தோங்கண்ணே, யாத்திரை நடக்கிற பகுதி நெய்வேலி பக்கத்தில் இருந்தோங்கண்ணே. அங்கேயே பத்திரிகை நண்பர்கள்ட்ட சொன்னோம், ஒரு காலத்தில் பொய் செய்தி போட்டால் பத்திரிகையாளரை வெட்ட வருவாங்க, இன்னைக்கு தமிழகத்தில் உண்மை செய்தியை போட்டால் வெட்ட வர்றாங்க. அதான் இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய இந்த 31 மாசத்துல உண்மை செய்தி போட்டால் தான் வெட்ட வர்றாங்க. அது பல்லடத்தில் நடந்திருப்பது கண்டிக்கத்தக்கது மட்டுமல்ல, கேவலமானது மட்டுமல்ல, ஏற்றுக்கொள்ள முடியாது மட்டுமல்ல, நெஞ்சை உலுக்குவது மட்டுமல்ல, நம்முடைய சமுதாயம் எங்கே செல்கிறது என்பதை படம் பிடித்து காட்டக்கூடிய ஒரு சம்பவம். ரெக்ரூட்மெண்ட் இல்லை, ஆட்கள் இல்லை, காவல்துறை கையை போட்டு கட்டி வச்சிருக்கிறாங்க, ஃப்ரீடம் இல்லை. இன்னைக்கு ஜேர்னலிஸ்ட் மேலே முதல்ல விஏ மேலே கை வச்சாங்க. விஏ பூந்து வெட்டி லூர்து பிரான்சிஸை கொன்னாங்க. அங்கங்கே விஏ வெட்ட ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு அடுத்த ஸ்டேஜ் பத்திரிகையாளர் மேலே கை வைக்கிறாங்க. எனக்கு இதே போச்சுன்னா இன்னும் அடுத்த ஸ்டேஜ் யார் மேலே கை வைப்பாங்கன்னு பயமா இருக்குண்ணா. அதனால் உடனடியாக முதலமைச்சர் அவர்கள் கவனம் கொடுத்து ரெக்ரூட்மெண்ட்டை ஸ்பீடப் பண்ண. ரெக்ரூட்மெண்ட் பண்ணாமல் எதுவும் பண்ண முடியாதுன்னு. 50% வேகன்சி வச்சிங்கன்னா, நானும் காவல்துறையில் இருந்தேன், காலைல ரோல் கால் எடுத்தீங்கன்னா 20 பேர் வந்து நிற்பாங்க. எசென்ஷியல் டியூட்டிக்கு 50% போயிடுவாங்க. அப்படின்னா கோர்ட்டு ப்ராசஸ்ஸு சம்மன்ஸு, அப்படின்னா ரெகுலராக அத்தனை பேர் கோர்ட்டுக்கு போகணும், ப்ராசஸுக்கு போகணும், சம்மனுக்கு போகணும், அந்த பாயிண்ட்ல போய் உட்காரணும், புறவழியில் இருக்கக்கூடிய பீட்டுக்கு போய் நிற்கணும். நைட் டியூட்டிக்கு 30% போயிடுவாங்க, டியூட்டி ரொட்டேஷனில் 20% போயிடுவாங்க, ஹாலிடே விடுப்பு. அப்போ நீங்கள் லிட்ரலாக பார்த்தா உங்களுக்கு 50% வேக்கன்சி இருந்தால் காவல்துறை பணிக்கு ரூரல் ஏரியாவில் உங்கள் கைக்கு கிடைக்கிறவங்க 10 பேர் 5 பேர் கிடைப்பாங்க. ஏன்னா காவல்துறையில் நான் வேலை செஞ்சிருக்கனால அனுபவத்தில் சொல்கிறேன், ரூரல் ஏரியாவில் வேகன்சி ஸ்ட்ரென்த் எப்போ அதிகமாக இருக்கணும். காரணம், அங்கே தான் ரீச் பண்ணுறதுக்கு நேரம் ஆகணும். ஒரு ஃபோன் வந்தால் கூட டூ வீலரில் போவாங்க, பெட்ரோல் கார்ஸ் இருக்காது, ஜீப் இருக்காது, 100 வண்டி இருக்காது. அவங்க டூ வீலரை ஸ்டார்ட் பண்ணி வேகமாக ஓடுவாங்க. அதனால் ரூரல் ஏரியாவில் எல்லா இந்தியா முழுவதுமே போலீசிங் பேட்டர்ன் ரூரல் ஏரியாவில் மக்களை குமிப்பாங்க, அர்பன் ஏரியாவில் புது ரெக்ரூட்மெண்ட் உள்ளே கொண்டு வருவாங்க. ஆனால் தமிழ்நாடு அரசு செயலிழந்திருப்பதாக நான் பார்க்கின்றேன். குறிப்பாக டிஜிபி அதிகாரிகள்லாம் இருக்காங்க, அனுபவம் வாய்ந்தவர்கள், 30-40 ஆண்டு காலம் எல்லாம் காவல்துறையில் பெரிய பேர் வச்சிருக்கிறவங்க. அவங்கெல்லாம் சரியாக அறிவுரை கொடுத்து முதலமைச்சருக்கு இதனுடைய தன்மையை விளக்கி இதை நீட்டாக ப்ரெசென்ட் பண்ணணும். இந்த மாதிரி இருக்கு சார்னு சொல்லி முதலமைச்சருக்கு அக்கறை ஏற்படுத்தணும். பண்ணால் மட்டும்தானே தமிழகம் தப்பிக்கும். இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை கஷ்டமான சூழ்நிலைக்குள்ள தமிழகம் போக ஆரம்பித்திருக்கிறது.
மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள vidiyalseithikal யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.